அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்மதுஹு வ நஸ்லி அலா ரசூல் கரீம், அம்மா பஅத். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் தொடராக வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு மார்க்கம் சொல்லக்கூடிய பல்வேறு அறிவுரைகளை அறிந்து வருகின்றோம். அந்த தொடரிலே மறுமையில் மனிதனின் புலம்பல்கள் என்ற தலைப்பின் கீழ் நிலையான மறுமை வாழ்க்கையில் யாரெல்லாம் புலம்புதலுக்கும் மிகப்பெரிய நஷ்டத்திற்கும் ஆளாகுவார்கள், எந்தெந்த காரியங்கள் எல்லாம் மறுமையில் மனிதனை புலம்ப வைக்கும் என்பதை அல்லாஹ் திருக்குரானில் சொல்லித் தருகின்றான். அந்த செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அந்த தொடரிலே இதுவரை இரண்டு செய்திகளை பார்த்திருக்கின்றோம். ஒன்று, யார் குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக அல்லாஹும் அவனுடைய தூதரும் வழிகாட்டிய காரியங்களுக்கு மாற்றமாக தங்களுடைய வாழ்க்கையை யார் அமைத்துக் கொள்கிறார்களோ, குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை யார் அமைத்துக் கொள்ளவில்லையோ அவர்கள் மறுமையில் மிகப்பெரிய புலம்புதலுக்கு ஆளாகுவார்கள் என்ற அந்த செய்தியை நாம் பார்த்தோம். இரண்டாவதாக, இந்த உலகத்திலே பொருளாதாரத்தை வாழ்வாதாரத்தை தேடக்கூடியவர்கள் அந்த அற்ப சுகங்களிலேயே மூழ்கி இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இன்ன பிற கடமைகளை மறந்து யார் வாழ்கிறார்களோ அவர்களும் மறுமையில் புலம்புதலுக்கு ஆளாகுவார்கள் என்ற அந்த செய்தியை நாம் பார்த்தோம். அடுத்து, இந்த உலகத்திலே இறைவன் நம்மை படைத்து நாம் வாழ்வதற்கான ஏராளமான ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருக்கின்றான். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாம் ஒரு கட்டுப்பாட்டோடு ஒரு வரம்புக்கு உட்பட்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இறைவன் நமக்கு கட்டளையிட்டுள்ளார். சில காரியங்களை அனுமதித்தும் சில காரியங்களை தடை செய்தும் இருக்கின்றான். இந்த தடை என்பது மனிதனுடைய நன்மைக்காகவே அமைந்திருக்கிறது. மனித குலத்திற்கு எது நன்மை தருமோ அதை அனுமதிக்கின்றான். மனித குலத்திற்கு எது கேடை தருமோ, தீங்கு விளைவிக்குமோ அப்படிப்பட்ட காரியங்களை இறைவன் தடை செய்திருக்கின்றான். அப்ப இந்த உலக வாழ்க்கையில் வாழக்கூடிய நாம் நம்முடைய மனம் விரும்பியவாறெல்லாம் வாழ்ந்துவிடக் கூடாது, ஒரு கட்டுப்பாட்டோடு வாழ வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளையாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை பற்றி சொல்கின்ற பொழுது, அத்துன்யா சிஜினுல் முஃமின், இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு மூமினை பொறுத்தவரை சிறை கூடம், சிறைச்சாலை என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஜன்னத்துல் காஃபிர், ஒரு இறை மறுப்பாளனை பொறுத்தவரை இந்த உலக வாழ்க்கை அவனுக்கு சொர்க்கம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகின்றார்கள். அப்ப சிறைச்சாலை என்று ஒரு அழகான உதாரணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகின்றார் என்றால், ஒரு சிறைச்சாலையில் அகப்பட்ட ஒருவன், கைதியாக இருக்கக்கூடிய ஒருவன், அங்கே சில கட்டுப்பாடுகள், சில விதிமுறைகள் அந்த சிறைச்சாலைக்குள் இருக்கும். அந்த கட்டுப்பாடுகளையும் விதிமுறைகளையும் பேணிதான் சிறைச்சாலைக்குள் இருக்க முடியும். அவன் விரும்பிய ஆடைகளை அணிய முடியாது, அவன் விரும்பிய உணவுகளை உண்ண முடியாது, அவன் விரும்பிய நபர்களை சந்திக்க முடியாது, அவன் விரும்பிய நேரத்தில் வெளியே போக முடியாது. இப்படி சில கட்டுப்பாடுகள், சில விதிமுறைகள் அங்கே இருக்கும். அதுபோன்றுதான் இந்த உலக வாழ்க்கை ஒரு மூமினுக்கு. இந்த உலகத்தில் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்று இறைவன் சொல்லியிருக்கிறானோ அந்த அடிப்படையில் தான் அந்த கட்டுப்பாடுகளோடு வரம்புகளோடு இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும். என்னுடைய கண்ணு நான் விரும்பியதெல்லாம் பார்ப்பேன், என்னுடைய காது நான் விரும்பியதெல்லாம் கேட்பேன், என்னுடைய நாவு நான் விரும்பியதெல்லாம் பேசுவேன் என்று இருக்க முடியாது. எதை பார்க்க வேண்டும் என்று இறைவன் அனுமதித்திருக்கிறானோ அதை தான் பார்க்க வேண்டும். எதை பார்க்க கூடாது என்று இறைவன் தடை செய்திருக்கிறானோ அதை பார்க்க கூடாது. அது நம்முடைய கண்ணாக இருக்கலாம், நம்முடைய காதாக இருக்கலாம், நம்முடைய நாவாக இருக்கலாம். நாம் விரும்பியதெல்லாம் செய்துவிட முடியாது. நாம் சம்பாதித்த பொருளாதாரமாக இருக்கலாம், நாம் விரும்பியபடியெல்லாம் அந்த பொருளாதாரத்தை நடந்து கொள்ள முடியாது. எல்லாவற்றுக்கும் விதிமுறைகளும் கட்டுப்பாடுகளும் இருக்கிறது. அந்த கட்டுப்பாடுகளை பேணி நம்ம நடக்கணும். மது அருந்தக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, இணை வைக்கக்கூடாது. இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பொருளாதார விஷயத்தில் பிறரை ஏமாற்றக்கூடாது, பிறருடைய பொருளை அநியாயமா அபகரிக்க கூடாது என்றெல்லாம் இறைவன் சில தடைகளை போட்டு வைத்திருக்கின்றான். அப்ப இந்த வரம்புக்கு உட்பட்டு நாம வாழ வேண்டும். எந்த அளவுக்கு என்றால் நாம் நல்லறங்களை செய்வதா இருந்தால் கூட அதிலும் கூட வரம்பு இருக்கிறது. எந்த அளவுக்கு அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்லுகின்றான், பிரார்த்தனை பற்றி சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் குர்ஆன் சொல்லுகின்றான், உதூ ரப்பக்கும் தவர்ருஅன் குஃபியா, உங்களுடைய இறைவனை நீங்கள் பணிவாகவும் அதாவது மறைவாகவும் ரகசியமாகவும் நீங்கள் உங்களுடைய இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். இதை சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னஹு லா யுஹிப்புல் முஅ்ததீன், யார் இதிலே வரம்பு மீறி செயல்படுகிறார்களோ, நான் வந்து பிரார்த்தனையை சத்தம் போட்டு கேட்பேன், ரகசியமா கேட்க மாட்டேன், பணிவில்லாம கேட்பேன் என்று அந்த வணக்கத்தில் யார் வரம்பு மீறுகிறார்களோ அப்படிப்பட்ட அடியார்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்யக்கூடிய முறையை பற்றி சொல்லுகின்ற பொழுது, நாம கை, கால்கள், முகங்கள் இதை கழுகின்ற பொழுது ஒரு வரம்பை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, இதுதான் வரம்பு. இந்த மூணுக்கு அதிகமாக செய்யக்கூடாது. இப்படி எல்லா விஷயத்திலும் வரம்புகள் போடப்பட்டிருக்கிறது. அந்த வரம்புக்கு உட்பட்டு தான் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அந்த வரம்பை மீறி யார் செயல்படுகிறார்களோ, யார் கட்டுப்பாடை மீறி செயல்படுகிறார்களோ அப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் மறுமையில் புலம்புவார்கள். உலகத்துல வாழும் பொழுது நாங்கள் வரம்பு மீறி விட்டோமே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 6வது அத்தியாயம் 31வது வசனத்தில் குறிப்பிடுகின்றார், கத் ஹஸிரல்லதீன கஸ்ஸபு பிலிகா இல்லா ஹத்தா இதா ஜாஅத் முஸ்ஸாத் பக்தத்தன். யார் அல்லாஹ்வின் சந்திப்பை பொய்ப்படுத்தினார்களோ அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள். அவர்களிடத்திலே திடீரென்று அந்த மறுமை நாள் வருகின்ற பொழுது அவர்கள் சொல்வார்கள், ஹத்தா இதா ஜாஅத் முஸ்ஸாத் பக்தத்தன் காலு ஹஸரத்தனா அலாமா ஃபர்ரத்னா ஃபீஹா. எங்களுக்கு நாங்கள் வரம்பு மீறி உலகத்தில் வாழ்ந்து விட்டோமே, கட்டுப்பாடை மீறி வாழ்ந்து விட்டோமே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்களை கட்டுப்பாடோடு வாழ வேண்டும் என்று எங்கள் கட்டளையிட்டானே, நாங்கள் அதையெல்லாம் மீறி எங்களுடைய மனம் விரும்பியவாறெல்லாம் உலகத்தில் வாழ்ந்து விட்டோமே என்று அவர்கள் புலம்புவார்கள். அலாமா ஒஹும் யஹ்மிலூன அலா சாமா யஸீரூன். அவர்கள் சுமக்கூடிய அந்த பாவம் என்பது மிக கெட்ட ஒன்று என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்போ மறுமையில் இப்படிப்பட்ட புலம்புதலுக்கு நாம் ஆளாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே கட்டுப்பாடுகளோடு பேணுதலோடு வரம்புக்கு உட்பட்டு நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி யார் அமைத்துக் கொள்ளவில்லையோ அவர்கள் அந்த நிலையான மறுமை வாழ்வை நிலையான புலம்புதலுக்கு ஆளாகி விடுவார்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்கின்றான். எனவே நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் சொன்ன அடிப்படையில், அவனுடைய தூதர் காட்டின அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய அடியாரான அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியன் என்று கூறி என்னுடைய இந்த உரை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி.